உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற தின பலன்கள் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை தினமும் சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் என்று பார்க்கும்பொழுது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் நம்மளுடைய ஆவணியோடைய முதல் நாள், அற்புதமான நாள். எல்லாராலையும் அதிகமாக எதிர்பார்க்குற மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம்தான். இன்றைய நாளில் தான் சூரிய பகவான் கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளே நுழைவார். இந்த சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையும் போது ஆவணி மாதம்னு சொல்லுவோம். அதே போல் சிம்ம மாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிம்ம மாதத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வில்பவர் உண்டுங்க. எல்லாருக்குமே கவலைகளையும் கஷ்டத்தையும் மறக்கணும்னா அவங்க அனைவருமே ஆவணி மாதத்தில் ஒரு பயணிக்க வேண்டும் என்பது உண்மை. இருளுக்குள்ளே உட்கார்ந்துருக்க அத்தனை பேருக்குமே ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவணி மாதத்தில் உண்டு. எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடாதா, ஒரு நல்ல விஷயங்களுக்கோ நல்ல செயல்பாடுக்கோ நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அது ஆவணி மாதம் தான் செயல்படுத்த முடியும். கடந்த காலங்களில் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக ஒரு மகிழ்ச்சிக்கான விஷயங்கள் ரொம்ப கலந்து கொள்ளவே முடியாது. ஆனால் இந்த மாதத்தில் ஆன்மீகமும் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் உண்டு என்பது கிரக ரீதியான உண்மை. ஓகே, அப்போ இன்றைய நாளில் அதிகாலை மூணு மணி பதினெட்டு நிமிடம் வரையும் ரோகிணி நட்சத்திரம் இயங்குகிறது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீஷ நட்சத்திரம். ஓகேவா? அதே போல் இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும்பொழுது காலை ஏழு முப்பது மணி முதல் சரியாக ஒம்பது மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. அதே போல் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஆறு மணி முதல் கிட்டத்தட்ட ஒரு ஏழு முப்பது மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இந்த நல்ல நேரத்தை ரொம்ப நாளாக இந்த ஆவணி மாதத்தில் நல்ல நேரத்தை எதிர்பார்த்து இப்போ காத்துக்கிட்டு இருக்கோம். சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடத்தினா கூட ஆவணி மாதம் வந்தால் தான் நடத்த முடியுங்கிறனால இன்றைய நாளே உங்களுக்கு சிறப்பான நாளாக ஆரம்பத்திலே ஒரு ஒரு என்ன சொன்னால் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது.
இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையும் ராகு காலம் இருக்கிறது. இன்றைய நாளில் யமகண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சரியாக மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரையும் யமகண்டம். அதுக்கு அடுத்தபடியாக இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா குளிகை என்று பார்க்கும்பொழுது சரியாக மூணு மணிலேருந்து நான்கு முப்பது மணி வரையும் மாலை நேரத்தில் குளிகை நேரம் வருது. அப்போ உங்களுடைய இயக்கத்துக்குரிய அத்தனை விதமான விஷயங்களும் மீண்டும் மீண்டும் நடக்க வேண்டும். எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான விஷயம் தொடர வேண்டும் என நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைய நாளில் குளிகை நேரத்தில் நீங்கள் இயக்குவது மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் யாருக்கும் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமம் நாளன்னைக்கு இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. இன்றைய நாளுக்குரிய தினபலனுக்குரிய விஷயங்களை, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்க வீடியோக்குள்ள. இன்றைய நாள் மேச ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு சோகமாக இருக்கிறவங்க கூட இன்றைய நாள் அப்படியே சிரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு மகிழ்ச்சி மட்டும்தான் இன்றைக்கி அதிகமாக உங்களுக்கு இயங்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள தடைகள் எல்லாம் விலக போகுது. நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை லாக் ஆகிட்டீங்கன்னு சொல்லி நினச்சிங்கன்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகி வெளியே வர போகிறீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இயங்கி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அல்லது இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக உங்களை இயக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. யாராச்சும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா மறக்காமல் இன்றைய நாளில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் அதற்கான பயணத்தை மீண்டும் துவங்க வேண்டும். மீண்டும் அதனுடைய விஷயத்தை என்ன சொல்ல என்ன செய்ய வேணும், புதுப்பித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செயல்பாடு இன்றைய நாளில் நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆவணி மாதத்தின் துவக்கமான இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடு ஏற்பட போகுது. இந்த மாதம் உங்களுடைய விஷயங்களில் என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் செயல்பட போகிறீங்கன்னு நினைக்கிங்களோ, இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கியோ அல்லது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலையை நோக்கியோ நீங்கள் பயணிக்கணும்னு நினைக்கிங்கன்னா அதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுக்கும் இன்றைய நாள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாம்.
ஏன்னா இன்றைய நாளில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே இயக்கக்கூடிய செயல்பாடுகள் நீங்கள் முழு மனதோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரிஷபராசி என்பவர்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த பணம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு நற்செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டு வண்டி வாகனங்களை வந்து பழுது செய்து அதை வந்து புதுசாக புதுப்பிற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டு. புதிய வண்டி வாங்கலாம், அல்லது பழைய வண்டி என்ன பண்ணலாம், கொஞ்சம் சரி கொஞ்சம் சர்வீஸ் பார்த்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி புதிய வண்டி மாதிரி ஒரு இமேஜினேஷன் உருவாக்கலாம். ஒரு மாய வலை அப்படிம்போம்ல, அதற்கான சூழ்நிலைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆவணி மாதத்தின் துவக்கம் நாளான இன்று ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு போயே ஆகணும், அது எவ்வளோ செலவழிஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளி ஊராக இருக்கலாம், வெளி நாடாக கூட இருக்கலாம். அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் நீங்கள் உறுதியாக செய்வதற்கான பாக்கியம் உண்டு. அதே போல் கொஞ்சம் விரைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். இன்றைக்கி வந்து மதியத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக விரைய செலவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முன்கூட்டியே தேவையில்லாத விரைய செலவுகளை எப்படி தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத ஒரு செயல்பாடுகளை எப்படி தவிர்த்து கொள்வது என்பதை நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. நம்மளுடைய வடிவேல் சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஆரம்பத்திலே பிளான் பண்ணி செய்யணும், எந்த காரியத்தையும் பிளான் பண்ணி செய்யணும். அந்த பிளான் உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அவசியம். அவசரப்பட்டு செஞ்சேன், தேவையில்லாமல் அவங்க சொன்னாங்க செஞ்சேன், இவங்க சொன்னாங்க செஞ்சேன், அதெல்லாம் ரிஸ்க் எடுக்கவே எடுக்காதீங்க. பக்காவாக பிளான் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல விதமான மகிழ்ச்சிக்குரிய சூழ்நிலையும், விரைய செலவாக இருந்தாலும் அதை சுப செலவாக மாற்றக்கூடிய அமைப்பும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான லாபங்கள் வரும், அதிகமான மகிழ்ச்சிகள் இருக்கும். லாபமாக மகிழ்ச்சியா அப்படிங்கிறத யார் செயல்படுத்த வேண்டும், யார் யோசிக்கணும்னா கடகராசிக்காக தான் நினைக்கணும். நீங்கள் இன்றைக்கி லாபம் மட்டும் வேணும்னா என்ன பண்ணணும், முழு மூச்சாக நீங்கள் உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா உறுதியாக லாபம் இரட்டிப்பாக வரும்.
அல்லது மகிழ்ச்சி மட்டும் வேணும்ப்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன், இன்றைய நாள் எனக்கு மகிழ்ச்சி தான் வேணும் அப்படின்னா உறுதியாக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களுக்கு வேண்டிய உங்களுடைய அன்பு காதலி காதலன், ஏ ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கு இவங்க இருந்தால் சந்தோஷம், இவங்க கூட போனால் சந்தோஷம் அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அவங்க கூட சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களை வெளியூருக்கோ படத்துக்கோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்களுக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம், இருவரும் சேர்ந்து அல்லது குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சி பெறுவதற்கான பாக்கியம் உண்டு. அதே இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை மட்டும் யோசித்தீங்கன்னா, தொழிலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற அளவுக்கு உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய செயல்பாடுகளும் கோச்சார ரீதியாக செயல்படுத்த போகிறது. இன்றைய நாளில் ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய ஆவணி மாதம் துவக்க நாள் இன்றைய நாள்னு சொல்லிட்டோம். அப்போ ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் ரீதியாக உறுதியாக உங்களுடைய ராசி பலன் மூலமாக கிடைக்கும் என்பது உண்மை. சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஆவணி மாதம் முதல் நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயங்களும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயங்களும் இயங்கப் போகிறது. உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் ரொம்ப லாபம் கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப போராடி இருக்கீங்க அப்படின்னா இன்றைய நாளில் அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உறுதியாக உங்களுடைய தொழிலை நீங்கள் என்ன செய்யலாம், கொஞ்சம் அதிகமாக ஃபுல் பவரோடு இயக்கி அதில் ஒரு வெற்றி காண முடியுங்கிற தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்க்க முடியும். அது உங்களுக்கு அந்த தன்னம்பி தன்னம்பிக்கை வரும். உங்க கூட சார்ந்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட சில பேருக்கு வந்து இவர் சார் ரொம்ப கஷ்டப்படுறாரு, மேடம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தொழில் நடத்திடுவாங்களா மாட்டாங்களா, என்ன பண்ணே தெரியலையே அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் அவங்களுக்கும் இருக்கலாம். அதேபோல் உங்களுக்குமே இந்த சிந்தனை இருக்க தான் செய்யும். அப்போ இந்த சிந்தனைகளுக்குரிய செயல்பாடுகளை நல்ல விதமாக இயக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஒரு இயக்கம் எங்கே இருக்குன்னா இன்றைய நாளில் தான் இருக்குது. அதே போல் நம்முடைய சிம்ம ராசியில் யாராவது திருமணத்துக்கான முயற்சிகளில் எடுப்பதற்கான சூழ்நிலை இருக்குது, அது என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உறுதியாக என்ன பண்ணுங்கள், இன்றைய நாளில் ஆரம்பிங்க. பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, அதே போல் வந்து ஏதாச்சும் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறது, அப்படி உங்களுடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்கான விஷயங்களையும் மேலும் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட சந்தோஷத்துக்கான விஷயத்தையும் உறுதியாக இன்றைய நாளில் நீங்கள் இயக்குவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷம் அதிகமாக நிலைச்சிருக்கும். உங்களுடைய செயல்பாடில் மிகப்பெரிய ஒரு மதிப்பளிக்கிற அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதனால நீங்கள் இன்றைய நாளை முழுமையான ஒரு அற்புதமான நாளாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எட்டாத காயை கூட பறிச்சான் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? ரொம்ப ட்ரை பண்ணி பறிச்சான்யா, அவனுடைய முயற்சி தான் அவனுடைய வெற்றி காரணம் அப்படிங்கிற வார்த்தையை இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய முழு முயற்சியானது இன்றைய நாளில் எடுக்க போகிற அத்தனை விதமான விஷயங்களுக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். நீங்கள் பல பேருக்கு ஐடியா கொடுக்குறவர், பல பேருக்கு ஐடியா கொடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதோட லெவல் வேறு லெவல் ஆகும். உங்களை சுற்றி ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் நீங்கள் தான் தலைமை அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய நாளுக்குரிய கிரக அமைப்பில் நம்முடைய கன்னி ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன. முழுமையான இறையருள் கிடைக்குங்க. இன்றைய நாளில் யாரெல்லாம் குலதெய்வ கோயில் போகலையோ, குலதெய்வ கோயில் போகவே முடியல, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் அந்த குலதெய்வ கோயில் இருக்குது, இல்லை எங்கள் ஊரில் தான் அந்த குலதெய்வ கோயில் இருக்குது, என்னால் எட்டி பார்க்க கூட முடியல, நானும் போக நினைக்க முடியலை அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைய நாளில் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் மனசார உட்காந்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் மனசார இன்றைய நாளில் இறை அருள் மூலமாக ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் உடனே பதட்டப்படவே வேண்டாம். என்னை பொறுத்தளவு கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல் முடிவெடுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகர் வழிபாடு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள துர்க்கையம்மன் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடில் அல்லது ரெண்டு வழிபாடுமே செய்வது மூலமாக உங்களுக்கு சந்திராஷ்டமனால் ஏற்படுகின்ற சிறு சிறு பாதிப்பாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருந்தாலும் சரி, உறுதியாக காணாமல் போய்விடும். இன்றைய நாளில் மதியம் வரையும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய லெவல் இருக்குது, வேறு லெவலுங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் ஒரு லைஃப்பில் படித்தே தீரணும், படிப்பு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை இல்லை, மீண்டும் படிக்கலாமா, படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் மீண்டும் படிக்கலாமா, எனக்கு திருமணம் முடிஞ்சிச்சு, பெண்ணாக இருந்தால் எனக்கு திருமணம் முடிஞ்சிச்சு, ஆணாக இருந்தால் என்னோடய லைஃப்பில் ஒரு சிக்கல்லே இருக்கேன், ஆனால் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அப்போ படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைய நாளில் வருது அப்படின்னா உறுதியாக உங்களுடைய படிப்பில் எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் சரி, அந்த தடையை நீங்கள் உடைச்செறிஞ்சு படித்தே தருவீங்க. நீங்களாம் தூங்கும்போது கூட யோசிச்சுக்கிட்டே தூங்குறவங்க, என்ன நடக்கும் ஏது நடக்கும் எப்படி பண்ணலாம், யார் நம்மளை அட்டாக் பண்ணுவான், யார் நம்மகிட்ட அன்பாக இருப்பான் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்க கம்பீரமாக இருக்கலாம், பார்க்க கரடுமுரடாக இருக்கலாம், ஆனால் கிரகங்கள் உங்களை உண்மையாகவே குட்டி குழந்தையாக தான் வளர்த்து வந்து கொண்டு இருக்கிறது என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியான உண்மை.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நன்மை நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத அளவுக்கு என்னுடைய நண்பன் எனக்கு உதவி செய்தான் என்ற வார்த்தையை இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. எங்கேயாவது ஒரு பெரிய சிக்கல்லையோ ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையோ நீங்கள் மாட்டிருந்தாலும் சரி, இன்றைய நாளில் உங்களுடைய நண்பருடைய உதவியை நீங்கள் நாடும்போது உங்களுடைய அத்தனை விதமான நாட்டத்தையும் அவர் அதாவது அளவு கடந்த ஒரு அன்புகள் மூலமாக நீங்கள் வெற்றி காண்பதற்கான அமைப்பு உண்டு. இன்றைய நாளில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்போ அம்மாவை போய் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அம்மாவை பார்த்து வருவீங்க. அம்மாவுடைய உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அல்லது ஒரு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம், ஹோட்டல் நாங்கள் எல்லோரும் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஒரு ஒன் ஒற்றுமையோடு சாப்பிட்டோம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்படுகின்றன. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் கடல் கடல் சார்ந்த பகுதிகளிலும் அதே போல் கிணறு சார்ந்த பகுதிகளிலும் குளிக்கும் பொழுது கவனமாக குளிக்கணும். அவசரப்பட்டு எனக்கு நீச்சல் தான் தெரியும்னு சொல்லி குதிக்கிறதோ அல்லது நீச்சல் பழகுறேன்னு சொல்லி போய் குதிக்கிறதோ கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் கவனமாக மட்டும் இருந்துட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பது நிதர்சனமான செயல்பாடு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம், ஏதாவது ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கிற தனுசு ராசியர்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தி கிடைக்கும். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் உங்களுடைய வேலை, உங்களுடைய செயல்பாடு அங்கே இயங்கும். உங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள மிகப்பெரிய முக்கியமான நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள உங்களுடைய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனசில் நீங்கள் இடம் பெறுவீங்க. என்னடா இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, ஆனால் இந்த தனுசு ராசியில் உள்ளவங்க வேலை பார்க்குறது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, ரொம்ப திறமையாக இருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணுறாங்க, மரியாதை கொடுக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்துவதற்கான பாக்கியம் உண்டு. ஒரு குருவாகவே இருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு இயங்குவீங்க. பல பேருக்கு இன்றைக்கி ஐடியா கொடுக்கக்கூடிய ஒரு மன்னனாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் கூட இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய தோழமை, உங்களுடைய தோழிகள், உங்களுடைய தோழர்கள் என்று ஒரு மனசில் நல்ல எண்ணத்தோடு பழகக்கூடிய நபர்கள் தான் நம்மளுடைய அன்பார்ந்த தனுசு ராசி நேர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய வேலையில் மட்டும் ஃபுல் கவனம் செலுத்துங்க, சரியா? வேலையில் எக்காரணத்தை கொண்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுக்கிறாதீங்க. முழு கவனம் செலுத்தி கரெக்டாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பையும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பது உண்மை.
மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ம மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை உண்டு. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக அடி போடுவீங்க. கல்யாணம் முடிச்சுக்கலாமாம்மா, ரொம்ப நாளாச்சு, வரன் பாருங்களேன், அப்படியே டிலே பண்ணிட்டீங்க, லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது உங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட பேசுவாங்க, தம்பி ரொம்ப நாளாச்சியா, எந்த வரனும் வர மாட்டேங்கி, கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம், உனக்கு கல்யாணம் முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை உங்களுடைய குடும்பத்தில் பேசுவாங்க. இது பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கும் இது சாதகமாக இருக்கும். நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு, பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் உங்களுடைய நட்பு அல்லது உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நீங்கள் இதைத்தான் நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களை விட்டு வைக்கவே மாட்டாங்க, விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. உங்களுக்கு உதவி புரிய நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நிர்வாகம் சார்ந்த விஷயங்களையோ அல்லது உங்களுடைய உறவுகள் சார்ந்த விஷயங்களையோ இன்றைய நாளில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்க போது நீங்கள் போகிற இடமெல்லாம் சொல்வாக்கு செல்வாக்கு என்ற வார்த்தையை மற்றவர்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. கும்ப ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் கனவுகள் நினைவாகும் நாளாக இருக்க போகுது. உங்களுடைய எந்த விதமான நல்ல விதமான கனவாக இருந்தால் அத்தனை விதமான கனவுகளுக்கும் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்க போகுது. உங்களுடைய கனவு நிறைவேறிச்சு. நீங்கள் வந்து கனவுல கனவு கண்டாலும் சரி, நினைவில் கனவு கண்டாலும் சரி, அது நடக்க போகுது. உங்களுடைய மனசில் உள்ள உள் மனதில் உள்ள ஒவ்வொரு விதமான ஒரு ஆசைக்கோ ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுக்கோ கூட்டு பங்களிப்பு மூலமாக, அதாவது நீங்கள் மட்டும் அதை செயல்படுத்த முடியாமல் உங்கள் கூட சேர்ந்தவங்களும் உங்கள் உங்களுடன் பயணிக்கிற உங்களுடைய உறவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கூட வேலை பார்க்குற சக தோழர்களாக இருந்தாலும் சரி, தோழிகளாக இருந்தாலும் சரி, அவர்களும் இணைந்து ஒரு மகிழ்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு, ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்கின்றன. உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் உண்டு. இன்றைய நாளில் நம்மளுடைய கும்பராசினியர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரிலாம் கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறதுக்கான பாக்கியமும், அதே போல் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகளும் இன்றைய நாளில் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன என்பது உண்மை.
மீன ராசி நேயர்களுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலை உருவாக போகுது. என்னடா செய்யலாம், ஏதுடா செய்யலாம், எப்படிடா பண்ணலாம், ஒரே குழப்பமாக இருக்கே, பதட்டமாகவே இருக்கே அப்படிங்கிற சிந்தனைகள் ஏதேனும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு படபடப்பாக ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இதை தான் செய், இதை செய், உன்னால் முடியும் அப்படிங்கிறத ஒரு இயக்கம் உருவாக போகுது, ஒரு சூழ்நிலை அமைய போகுது அப்படிங்கிறது கிரக ரீதியான செயல்பாடு. அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாமா வழி உறவுகள், உங்களுடைய அத்தை வழி உறவுகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு உன்னதமான தன்மை ஏற்பட போகுது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. அதே போல் ரொம்ப நாளாக யோசித்து நிதானமாக செய்வோம் அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்தை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுக்கிங்களோ அந்த விஷயத்தை என்ன பண்ணலாம், இன்றைய நாளில் நீங்கள் இயக்கிக் கொள்ளலாம். அதை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து தூக்கி விட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டுமே இன்றைய நாளில் ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் என்ற மூன்று வார்த்தைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் முடியாதுங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தாமல் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும் என்ற வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி செயல்படும் பொழுது உங்களுக்கு மாற்றம் மற்றும் முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, இன்றைய நாளுக்கான ஆவணி மாதத்தின் முதல் துவக்கமான நாளான இன்றைய நாளில் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் உறுதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கணும். நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் வெற்றி பெற்று இன்றைய நாள் முதல் இந்த ஆவணி மாதம் முழுவதும் நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மிகப்பெரிய சிறப்பாக வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்துக்கிட்டே வந்துக்கிறீங்க. நம்மளுடைய தின ராசி பலனுக்குரிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்கள் அனைவருக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைய நாளில் உறுதியாக ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. அந்த ஃபார்வர்ட் மூலமாக நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆதரவு கிடைக்கணும் என்று உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி.